Hi friends, welcome to srini Saro YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சோரக்காய் கூட்டு எப்படி செய்யுதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க, ஆனால் உடம்புக்கும் ரொம்ப நல்லதும் கூட. இப்போ அதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு குக்கரை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு 50 கடலை பருப்பு, கொஞ்சமாக துவரம் பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாங்க. துவரம் பருப்பு பார்த்து கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட்டிங்கன்னா சாம்பார் மாதிரி ஆகிடும். ஸோ போட்டதுக்கப்புறம் ரெண்டையும் கழுவி அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணதுக்கப்புறம் குக்கரை வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம அந்த பருப்புலேயே மஞ்சள் தூள் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம விசில் போட்டுடலாம். விசில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 விசில் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ விசில் வந்தாச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 4 விசிலுக்கு மேலே விடாதீங்க, பருப்பு ரொம்ப குழஞ்சிடும், அதுக்கப்புறமா சாம்பார் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப வேகவும் கூடாது, பருப்பு பருப்பாகவும் தெரியவும் கூடாது. இந்த மாதிரி முக்கால்வாசி வெந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி கழுவி வச்சிருக்கிற சுரக்காவையும் நம்ம சேர்த்துக்கிறோம். நான் ஒரு சுரக்காய் மீடியம் சைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் அளவு எவ்வளவோ அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறமா நான் தேங்காய் விழுது சேர்க்க போகிறேன். இந்த தேங்காய் விழுதில் வந்து சீரகமும் பூண்டும் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இது ரொம்ப வாசனையாக இருக்கும் குழம்பு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ அது ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க, ஏன்னா தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு ரொம்ப தண்ணி ஆகிடும் குழம்பு. ஏன்னா இதில் சுரக்காலே நிறைய தண்ணி வரும். பாருங்கள், இப்போவே நான் தண்ணி ஊற்றாமலே எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். ஒரு விசில் வந்தால் போதும். விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்களா, எவ்வளோ சூப்பராக அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். தண்ணி ஊற்றாமலே எவ்வளோ தண்ணியாக இருக்குது. ஸோ தண்ணி மட்டும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் அப்பளம் பொரிச்சு போடும்போது இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் உளுத்தம் பருப்பு சேர்க்கணும். உளுத்தம் பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கூட நல்லா பொரியணுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளித்த உடனே குழம்புல ஊற்றி ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறமா திறந்திங்கன்னா நல்லா கம கம கமன்னு வாசனையாக சூப்பரான சுரக்காய் கூட்டு ரெடிங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you and bye.